யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி வட்டக்கச்சி, கனடா மிசிசாகா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வைத்திலிங்கம் கதிரவேலு அவர்கள் 14/7/2025 வியாழக்கிழமை அன்று கிளிநொச்சியில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் நாகாத்தை பிள்ளை தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும் சங்கர பிள்ளை வள்ளியம்மை மற்றும் சுப்பிரமணியம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் பராசக்தி மற்றும் வள்ளியம்மை ஆகியோரின் அன்பு கணவரும் காலம் சென்ற கணேஸ்வரன், பிரேமராணி, தங்கேஸ்வரன், சத்தியேஸ்வரன், ரூபன், பவானி, கிருபாநிதி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ருபேந்திர ராசா, பவானி, வக்ஷலா, பாலச்சந்திரன், கோபாலநாதன் ஆகியோரது அன்பு மாமனாரும் காலம் சென்றவர்களான சபாரட்னம், கைலாய பிள்ளை, சுப்பிரமணியம், குமாரசாமி, குணநாயகி மற்றும் யோகம்மா, தையல் நாயகி, பொன்னம்மா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் காலம் சென்றவர்களான மனோன்மணி, தங்கம்மா, கமலம், நாகலிங்கம், கனகரட்னம், நடராசா, செல்லம்மா, சாம்பசிவம், ஆறுமுகம், கிருஷ்ணபிள்ளை, அன்னக்கிளி, செல்வமணி, முத்துக்குமார் மற்றும் பூரணம், பத்மாவதி ஆகியோரது அன்பு மைத்துனரும் நேசிகா, அஸ்வின், சிவராஜி, விஷ்ணு, பவிஷன், ஷெரின், அபினா, பவித்ரன், திவ்யன், சஷ்டி ஆகியோரின் அன்பு பேரனும் நௌஃபீஷ் அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.